அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான முஃமினுடைய பண்பு குறித்து இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இந்த ஹதீஸு திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருமதியில ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மின் ஹுஸ்ரி இஸ்லாமில் மர்இ, இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு மனிதனுடைய அழகிய பண்புகளில் ஒன்று தர்க்குஹு, அவன் விடுவது, மாலா யுஅனீஹி, அவனுக்கு அவசியமில்லாத விஷயங்களை அவன் விட்டு விடுவது என்று சொன்னார்கள். ரொம்ப அற்புதமான அழகான விஷயத்தை ஒரு வரியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்து விட்டார்கள். நம்மளுடைய அன்றாட வாழ்விலே நமக்கு தேவையில்லாத விஷயங்களின் மீது நாம் உள்ளே நுழையக்கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அது நாம் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கலாம், அல்லது பேசக்கூடிய பேச்சாக இருக்கலாம், அல்லது நம் வாழ்விலே நடக்கக்கூடிய அத்துணை விஷயங்களாக எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நமக்கு ஒரு விஷயம் தேவையில்லை, அது குறித்து நமக்கு தெரியவில்லை என்றால் அந்த விஷயத்திற்குள்ளே அதற்குள்ளே நீங்கள் நுழைய வேண்டாம் என்பதை அழகான முறையிலே சொல்லி, அதிகமான பாவங்கள் நம்மீது வந்துவிடாமல் பாதுகாக்கக்கூடிய வேலையை அற்புத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய உபதேசம். ஒட்டுமொத்தமாக மனித சமூகத்திற்கு பல்வேறு உபதேசங்களை செய்யுவான். அதிலே மிக முக்கியமான ஒரு உபதேசம் என்னவென்றால், லா தகிஃப் மா லைஸ லக பிஹி இல்மு என்பதாக அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு எந்த விஷயம் தெரியலையோ அந்த விஷயத்துல நீங்க நிக்காதீங்கிறான் அல்லாஹ், மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்றான். ரொம்ப அற்புதமான ஒரு உபதேசம். இதற்கு சான்றாக குர்ஆனிலே பல்வேறு நிகழ்வுகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். அதிலே ஒன்றுதான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை நான் படைக்கப் போகின்றேன் என்ற ஒரு கருத்தை மலாய்க்கத்மார்களிடத்திலே சொல்லும் பொழுது காலு அத்தஜாலு ஃபீஹா my யுஃப்சிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா என்று சொல்லுவார்கள். மனிதனை படைக்கின்ற படைக்கக்கூடிய ரஹ்மானே, அவன் இரத்தத்தை ஓட்டுவான், அவன் ஃபசாதுகளை கிளப்புவான், சண்டை சச்சரவுகளை உலகத்திலே செய்யுவான், அவனை நீ படைக்க வேண்டாம் என்ற கருத்தை உள்ளடக்கி அல்லாஹ்விடத்திலே வானவர்களெல்லாம் இந்த கருத்தை முன்வைப்பார்கள். இதை கேட்ட ரஹ்மான் இன்னி ஆலமு மாலா தாளமுன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். உங்களுக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி முடிச்சிருவான். முடித்ததற்கு பிறகு தவறு செய்து விட்டோமே என்பதை உணர்ந்த வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் மீண்டும் இப்படி சொல்லுவார்கள். காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், நீ எதை எங்களுக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது ரஹ்மானே. நாங்கள் தேவையில்லாமல் உன்கிட்ட கேள்வி கேட்டுட்டோம், தேவையில்லாத விஷயங்களை நாங்கள் உள்ளே நுழைந்து விட்டோம் என்பதை வானவர்கள் இறங்கி பேசினார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களை மெச்சி பாராட்டி குர்ஆனிலே பேசுகின்றான். அதே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது எல்லா மாணவர்களும் செய்தார்கள். இல்லல் இப்லீஸ், இப்லீஸை தவிர, ஷைத்தானை தவிர. ஷைத்தான் அல்லாஹ்விடத்துல தேவையில்லாத விஷயத்திலே நுழைவதோடு மட்டுமல்லாமல் இறைவனிடத்துல பல கேள்விகளை அவன் கேட்டான். பல கேள்விகளை கேட்டதற்கு என்னுடைய சொல்லுக்கு நீ கட்டுப்பட்டு ஆக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியும் கூட கட்டுப்படாததின் காரணமாக அல்லாஹ் கடைசி வரைக்கும் அவனை சபித்து இந்த உலகத்திற்கு அவனை தூக்கி எறிந்தான் என்பதாக திருமறை வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ ஒரு விஷயத்துல நமக்கு எந்த விஷயம் நமக்கு தெரியலையோ அந்த விஷயத்துல வந்து எந்த துறையாக இருந்தாலும் சரி அதற்குள்ள நம்ம நுழையக்கூடாது. நமக்கு ஒரு விஷயம் தெரியலை, இது சார்ந்து நமக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கும் பொழுது அரைகுறையாக தெரிந்து கொண்டு உள்ளே நுழைந்து தெரிந்ததை போன்று, நேரடியாக பார்த்ததை போன்று, அந்த நிகழ்வு கண்ணுக்கு முன்னால் நடந்ததை போன்று விபரிப்பது, பேசுவது, பரப்புவது இது எதுவுமே ஒரு அழகிய முஸ்லீமுடைய பண்பாக அது இருக்கக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை அல்லாஹ் அழிச்சான். ஒட்டுமொத்தமாக உலகத்தை அல்லாஹ் அழிச்சான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவனுடைய குடும்பத்தை அல்லாஹ் அழிக்கின்ற பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், நீ வந்து நபிமார்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதாக நீ சொல்லியிருக்க சொல்லியிருக்கின்றாய், ஆகையால் என்னுடைய மனைவி மகனெல்லாம் அழிகின்றார்கள், பாதுகாப்பாயாக என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லுவான், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அவங்க உன் குடும்பமே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அவங்க உள்ளத்துல ஈமான் இல்லை, அவங்க உள்ளத்துல கலிமா இல்லை, அவங்க உள்ளத்துல தக்குவா இல்லை, அவங்க யாரும் இல்லை, உன்னுடைய குடும்பமே இல்லை என்று சொல்கின்ற பொழுது உடனே என்ன செய்வார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பார்கள். அந்த மன்னிப்பும் திருமறையிலே பதிவாகி இருக்கிறது. யா அல்லாஹ், தெரியாமல் தெரியாத விஷயத்திற்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், தெரியாமல் தெரியாத விஷயத்திற்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட செய்தியும் திருமறை வேதத்திலே பதிவாகி இருக்கிறது. இப்படி எந்த செய்தியாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரிந்தால் அந்த தெரிந்த விஷயத்தை கூட சஹாபாக்கள் தெரியவில்லை என்று சொல்லுவார்கள். தெரிந்த விஷயத்தை கூட எத்தனையோ சபையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஒரு ஏதாவது ஒரு கேள்வி கேட்பார்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்பார்கள். கேட்கும் பொழுது தெரிந்தால் கூட அவர்களுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? இது குறித்து அல்லாஹும் அவனுடைய தூதரும் நன்கு அறிந்தவர்கள் என்று சொல்லுவார்கள். அல்லாஹு வரசூலுஹு அஅலம் என்ற வார்த்தை தான் ஹதீஸ்ல நிறைய பதிவாகி இருக்கிறது. தெரிந்த விஷயத்தை கூடவே தெரியலை என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள் அவர்களுடைய பண்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா இல்லையா? அப்ப தெரியாத விஷயத்தை நுழைவது என்பது மிகப்பெரிய அது ஒரு அழகிய பண்பல்ல, அது ஒரு குற்ற செயல் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்படி நாம் நுழையாமல் நம்மை பாதுகாத்து கொண்டால் பல வகையான பாவங்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் என்பதையும் ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற துர்குணங்களை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. எந்த செய்தி நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பக்காவாக நமக்கு அல்லாஹ் அறிவித்து தந்தானோ அதை மட்டும் அளவோடு அளந்து பேசக்கூடிய நாவுகளாக நம்மளுடைய நாவுகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.